First line நேயர்களுக்கு வணக்கம். காவிரி பிரச்சனை தீ பிடிச்சி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு கர்நாடகாவில். ஏற்கனவே இரண்டு நாட்களுக்கு முன்பு பெங்களூரு நகரில் பந்த் நடத்தினாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கு மாநிலம் தழுவிய பந்து. அதாவது இந்த பந்துன்ற வார்த்தை நம்ம தமிழ்நாட்டிலலாம் கேள்விப்பட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா உச்சநீதிமன்ற ஆர்டர் படியும் அதே மாதிரி உயர்நீதிமன்றம் போட்ட இதுபடியும் சரி, கேரளாவில் தமிழ்நாட்டிலலாம் பந்தெல்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. இப்போ பந்த் அப்படின்னா என்ன பாதிப்பு வருதோ, எங்கே டேமேஜ் ஆகுதோ அந்த இதெல்லாம் வந்து எந்த கட்சி பந்த் நடத்துதோ அந்த பாதிப்புகளுக்கான அமௌண்ட்டை ஃபுல்லாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் ஆர்டர் போட்டுச்சு. இந்த நிலையில் வந்து கர்நாடகாவில் வாட்டாள் நாகராஜ் அப்படின்ற ஒரு கன்னட கன்னட வெறியை தூண்டி அந்த மக்கள் உணர்வுகளை தூண்டி அரசியல் செய்து வரக்கூடிய முப்பது வருடங்களுக்கு மேலாக அரசியல் செய்து வரும் வாட்டாள் நாகராஜின் அழைப்பின் பேரில் கன்னட கட்சிகள்லாம் சேர்ந்து இந்த பந்துக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கர்நாடகாவில் இந்த காவிரி இஷ்யூனா என்ன, இதில் என்ன தான் உள்குத்து அரசியல் நடக்குது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். நீங்கள் இந்த டிஎம்சி கணக்கு, அந்த கணக்கு, இந்த கணக்கெல்லாம் எல்லாருக்குமே புரியாது. இப்போ வந்து பதிமூ ப பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு கன அடி தண்ணீர் திறந்து விட வேண்டும். அதாவது அந்த காவிரி தீர்ப்பாயம் இருக்கு இல்லையா, அதன் உத்தரவுப்படி திறந்து விட வேண்டும் தமிழ்நாடு கோரிக்கை வச்சிருக்கு. அவர்கள் இல்லை முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இந்த கணக்குகளை விட்டுடலாம். என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான், இப்போ இந்தியாவில் எலெக்ஷன் வந்தால் நம்ம ஜி பாகிஸ்தானை பற்றி தான் இழுப்பார். கடந்த ரெண்டு தேர்தலில் இப்போ பாகிஸ்தான் ஒளிஞ்சு போனதுனால இப்போ இழுக்கிறதில்ல. இப்போ சைனா கனடான்னு இந்த பக்கமாக போயிட்டாங்க. ஸோ நமக்கு அரசியல் நடத்துறதுனால பாகிஸ்தான் கிரிக்கெட்டு, பாகிஸ்தான் இதை வைத்து தான் நாம் அரசியல் நடத்திருப்போம். பாகிஸ்தான்காரன் என்ன பண்ணுவான்னா இந்தியாவை வைத்து அரசியல் நடத்தி கொண்டிருப்பான். அதே மாதிரி ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு பிராந்தியத்திற்கும் எதையாவது ஒரு மக்கள் உணர்வுபூர்வமான பிரச்சனையை கையில் எடுத்து அதை வைத்து அரசியல் செய்வது தான் அரசியல்வாதிகளுடைய வழக்கம். அந்த வகையில் தம் கேரளா அது கர்நாடகாவை பொறுத்தளவுக்கு கடந்த நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக இந்த காவிரி இஷ்யூவை வச்சு மட்டும்தான் அங்கே மெயின் அரசியலே நடக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா உணர்வுபூர்வமான அரசியல் அங்கே உள்ள மக்களை தூண்டிவிட வேண்டும் என்றால் இந்த காவிரி இஷ்யூவை இழுக்கணும். ஏன்னா காவிரி வந்து குடகுல கிளம்பி கர்நாடகாவில் கிளம்பி அப்படியே வந்து நம்ம ஒகேனக்கல் வழியாக அப்படியே வந்து அந்த தஞ்சை பெல்ட் வழியாக நேராக போய் கடலில் கலக்குதுன்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்படி இருக்கும்போது என்னென்னா இதில் ஒரு உரிமை போராட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஐநா கூட என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறுகள் எல்லாமே எங்கிருந்து கிளம்புதோ அவர்களுக்கு மட்டும் சொந்தம் கிடையாது. அது எங்கே போய் கடலில் கலக்குதோ, எந்த வழியாலாம் போகுதோ அவர்கள் அனைவருக்கும் அந்த ஆறு சொந்தமானது அப்படின்னு தான் சர்வதேச சட்டங்கள் சொல்லுது. அதன் அடிப்படையில் தான் நம்ம வழக்கு தொடர்ந்து தமிழக அரசு வந்து போய் ஒரு தீர்ப்பை வாங்கினாங்க, வருஷத்துக்கு இவ்வளோ தண்ணி திறந்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதன்படி திறந்து விட்டுக்கிட்டு இருந்தாங்க கடந்த காலத்தில் பாஜக ஆட்சியில். இப்போ பிரச்சனை என்னன்னா அதுதான் பிரச்சனை, பாஜக அங்கே ஆட்சியில் இல்லை. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த கலவரத்துக்கும் இந்த பிரச்சனைக்கும் தமிழர்களுக்கு எதிரான பிரச்சனைக்கும் தமிழ்நாட்டுக்கு காவிரி தண்ணீரை திறந்து விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி இப்போ காங்கிரஸ் ஆட்சி இல்லையா, அவர்கள் சொல்ல வைப்பதற்கும் யார் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஜக. பாஜகவுடைய தூண்டுதலின் பேரில் தான் இது நடந்து கொண்டிருக்கிறது கர்நாடகாவில். இப்போ நம்ம அண்ணாமலையெல்லாம் அங்கே போனார், பிரச்சாரம் பண்ணார், கர்நாடகா சிங்கம்னாங்கல்ல, போய் தண்ணி திறந்து விட சொல்லுங்கள் பார்ப்போம். ஏன்னா தூண்டி விடுவதே இவர்கள் தான். இவர்கள் அங்கே தூண்டி விட்டு இந்த இந்தியா கூட்டணியில் காங்கிரஸும் டிஎம்கேயும் க்ளோஸாக இருக்கு இல்லையா, அப்போ வந்து இங்கே டிஎம்கே இருக்குது, அங்கே காங்கிரஸ் இருக்குல்ல, இவர்கள் ரெண்டு பேரையும் உடைத்து விட்டால் கர்நாடகாவில் இந்த எம்பி எலெக்ஷனில் அதே மாதிரி அதிக இடங்களை பிடித்து விடலாம், நம்ம வந்து சரிந்த செல்வாக்கை மீட்டு விடலான்றதுக்காக இந்த காவிரி பிரச்சனையை கிளப்பி விடுறதே வந்து பாஜக தான். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அப்போ காவிரியில் தண்ணி திறந்து விட மாட்டாங்களா, வராதா? அப்போ ஏன் இந்த நம்மளுடைய முதலமைச்சர் வந்து அங்கே கேட்க மாட்டார் சித்தராமையாவை, ஏன் மு க ஸ்டாலின் ப பதவியேற்பு விழாக்கெல்லாம் போயிட்டு வந்தார், ஃபோனில் கேட்கலாமே நேரில் கேட்கலாமே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவிரியில் இப்போது தண்ணி திறந்து விட்டு தண்ணி வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதற்கு எதிராகத்தான் அங்கே உள்ளவர்களை தூண்டி விட்டு பாஜக ச கன்னட சலுவாலியா போன்ற கட்சிகள்லாம் சேர்ந்து இந்த பந்தை அவர்கள் முன்னிலை, அதாவது கன்னட கட்சிகள் முன்னிலைப்படுத்தி பாஜக பின்னணியிலிருந்து இயக்கி இந்த கடையை அடித்து நொறுக்கிறது. நேற்று கூட பெங்களூரில் ஒரு கடை மூணு மணி வரைக்கும் திறந்துருக்கு. அந்த கடையை வந்து தமிழருடைய கடை, அதை வந்து அடித்து நொறுக்கிருக்காங்க. நேற்று பந்து முந்தா நாள் பெங்களூரில் பந்து நடந்தப்போ சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. பந்து பெருசாக வந்து இது பண்ணல. பல பேர் வந்து பத்து மணி வரைக்கும் கடையை திறந்துட்டு பத்து பத்தரை மணிக்கு அடைச்சிருக்கான். ஒரு சில கடைகள்லாம் அப்படியே கண்டினியூஸாக திறந்து வச்சுருக்கும்போது அவர்களை தூண்டி விட்டு அந்த கடையை அடித்தது பாஜகவினர். ஆனால் வெளியில் தெரியுது வந்து கன்னட சலுவாலியா, அவர் இது பண்ணுறாரு, இவர் இது பண்ணுறாரு, வாட்டாள் நாகராஜ் தான் அதெல்லாம் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி. இந்த வாட்டாள் நாகராஜ் யாருன்றதே நான் ஒரு சின்ன விஷயம் என்னோடய அனுபவத்தில் நான் சொல்லி ஆகணும். தொண்ணூற்றி ஆறில் நான் இப்போ பெரிய பிரச்சனை, இந்த இதே மாதிரி காவிரி பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது வாட்டாள் நாகராஜை நேரில் சந்தித்து பேட்டி எடுக்கணுன்றதுக்காக நான் தமிழ் எக்ஸ்பிரஸில் இருந்தேன். அப்போது நேராக பெங்களூரில் சென்று வாட்டாள் நாகராஜ்கிட்ட ஃபோனை பேசி அங்கே வந்து அவரை ஒரு மீட்டிங் வர வச்சு அவரிடம் பேட்டி எடுப்போம். என்ன இவ்வளோ இவர் என்ன அவ்வளோ பெரிய பயங்கரமான ஆளாக, வாட்டாள் நாகராஜ் வாட்டாள் நாகராஜ்னா தமிழ்நாட்டில் வந்து பெரிய பரபரப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரை நேராக சந்திச்சிடலாம், என்ன தான் என்ன நடக்குதுன்னு பார்த்துடலாம்னு சொல்லி போய் பேட்டி எடுக்க போயிருந்தேன். போனால் மிகவும் நல்ல மனிதர் அவர். அவர் ஒரு காமெடி பீஸ்ன்னு சொல்லலாம். சரியா? போனால் பேட்டி எடுத்துகிட்டு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு என்ன இது இது பண்ண வேண்டியிருக்கு. அந்த காலத்தில் வந்து ஒரு நைன்டிஸ்லலாம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஃபோட்டோ போடுவோம். அதுக்கு போய் அரை மணி நேரம் மேக்கப் பண்ணார். நல்லா ஒயிட்டு ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிட்டு அரை மணி நேரம் மேக்கப் போட்டு கண்ணாடியை பார்க்குறாரு, போகிறாரு, தொப்பியை மாட்டுறாரு, திருப்பி வராரு, இப்படி மேக்கப் போட்டு மேக்கப் போட்டு அப்படி பல பலன்னு வந்து நின்னார். கன்னடத்தில் தான் பேசினார், வேறு லாங்குவேஜில் பேச மாட்டேன்ட்டார். ஆனால் ரொம்ப பாசமாக என்னை கவனிச்சிட்டார். போன உடனே காஃபி வந்து இது வந்து டிஃபன் சாப்பிட்டீங்களா என்ன ஏதுன்றது கன்னடத்திலே கேட்டார். நான் தமிழ்லேயே பதில் சொல்கிறேன்.
அதெல்லாம் சும்மா ஒரு ஒரு எப்படின்னா ஒரு அரசியல். அது கூட இருக்கவன்ட்டு அவர் வேறு லாங்குவேஜில் பேச மாட்டார். காரணம் தமிழ் நல்லா தெரியும் வாட்டாள் நாகராஜுக்கு, தமிழ் பேச மாட்டார். ஆனால் கன்னடத்தில் தான் பேசுவாப்பில், இங்கிலீஷ்லேயும் பேச மாட்டாப்புல, வேணுன்னே பண்ணுவாப்புல. ஏன்னா அது அவர்கள் அரசியல், அதை பற்றி நம்ம கவலை இல்லை. இருந்தாலும் ஒரு டிரான்ஸ்லேட்டர் நம்ம நண்பர் அங்கே உள்ள ஒரு நிருபரை கூட அழைத்து சென்றிருந்தேன். அவர்கிட்ட கேட்டதான் அப்படின்னா அவர் ஒரு காமெடி பீஸ்னே சொல்லலாம், ஆனால் சீரியஸான காமெடி பீஸ் அவர். கன்னா வாட்டாள் நாகராஜ் என்ன பண்ணுவார்னா இந்த பிரச்சனையை தூண்டி விட்டு எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி விட்டுருவாப்புல. இதை வந்து போராட்டம் பண்ணணும் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு அறிவிப்பை வெளியிட்டால் எல்லாம் ஓகேன்னு மொத்தமாக சேர்ந்துருவாங்க. இதுதான் அங்கே வாட்டாள் நாகராஜுக்கு இருக்க பவரே. ஆனால் வாட்டாள் நாகராஜுக்கு மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னா ஓட்டு போட மாட்டான், புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ அந்த ம மக்கள் செல்வாக்கு இருக்குது, பெரிய தலைவரானால் அதுவும் கிடையாது. ஆனால் அவர் ஒரு சிறிய கட்சி நடந்த இப்போ கன்னட சலுவாலியா அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி, அந்த கட்சியை நடத்திக்கிட்டு காலத்தை ஓட்டிகிட்டு இருக்காரு. இப்போ வயசு எண்பத்தி ரெண்டாச்சு. ஆனால் இங்கேருந்து நம்ம பார்க்கும்போது வாட்டாள் நாகராஜ் பயங்கர ஒரு இதாக தெரியும், டெரராக தெரியும், வடிவேல் மாதிரி. ஆனால் அங்கே போய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கன்னடர்கள் தொடர்பான போ போராட்டம் தான் அவருடைய அரசியல் வாழ்க்கையில் ஆரம்பத்திலிருந்து. ஒரு பிரிட்டிஷ்காரன் சிலையை எடுக்கணும்னு தான் அவர் அரசியல் வாழ்க்கையை ஆரம்பிச்சுது. இது எதுக்கு இவன் இவன் சிலையை இங்கே வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து ஆரம்பித்து, அதுக்கப்புறம் இது மட்டும் இல்லை, மண்டோவின்னு ஒரு ஆறு, அது வந்து கோவாவிலேருந்து வருது. அது வந்து எங்கே கிளம்புதுன்னா கர்நாடகாவில் கிளம்பி கோவா போய் மகாராஷ்டிராவை போய் திருப்பி கோவாக்குள்ளே நான் ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி அப்படி கர்நாடகாவில் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வந்து கடலில் கிடக்குது. அந்த பஞ்சாயத்தையும் கூட்டுறது இவர் தான், சரியா? அங்கே போய் கோவாக்கு எதிராக சத்தம் போடுறது, பஞ்சாயத்து பண்ணுறது இப்படின்னு சொல்லி இந்த நதிநீரை வச்சு வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கக்கூடியவர் நம்ம வாட்டாள் நாகராஜ். ஸோ அவ்வளோதான். வாட்டாள் நாகராஜ் பெரிய ஃபிகர், பயங்கரமான தாதா, பெரிய அரசியல் தலைவர். அவர் சொன்னார்னா அப்படிலாம் கிடையாது. அது பெரிய காமெடி பீஸுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் சீரியஸான காமெடி பீஸ், அதனால் நமக்கு பாதிப்புகளும் வருது. ஏற்கனவே அந்த கலவரத்துலலாம் வந்து வாட்டாள் நாகராஜ் தூங்கி தூண்டி விட்டுட்டு போய் படுத்துட்டாப்புல. ஆனால் வந்து அது கன்னட தமிழர் சண்டையாக மாறி அது பெரிய இஷ்யூ ஆச்சு கடந்த காலங்களில். நைன்டிஸில் பெரிய இஷ்யூ ஆச்சு அப்படின்ற மாதிரி பெரிய இஷ்யூ ஆச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு இஷ்யூவை கிளப்பி விட்டுட்டோம்னா தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் பெரிய பிரச்சனையாயிரும். காங்கிரஸுக்கும் திமுகவும் மோதியே ஆகணும், ஒன்றா உட்கார முடியாதுன்ற ஒரு நிலையை ஏற்படுத்துவதற்காக பாரதிய ஜனதா கட்சி அங்கே செய்யக்கூடிய ஒரு உள்குத்து வேலை தான் இந்த காவிரி விவகாரம். காவிரியில் தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு இப்போ வரைக்கும். ஆனால் நம்ம ஒரு டிஎம்சி ரெண்டாயிரத்தி ஐநூறு கன அடி தமிழ்நாடு அரசு கேட்குதுல்ல, இது இது வந்து அவர்கள் தரமாட்டாங்க. அந்த வடிவேல் காமெடி மாதிரி தான், நான் ஏழாயிரம் தருவேன்னா நீங்கள் பன்னெண்டாயிரம் வைங்க, சரி ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு எட்டாயிரம் வந்துடும் அப்படின்ட்டு. ஆனால் அந்த தண்ணியை திறந்து விட்ருவாங்க, மக்கள்கிட்ட சொல்ல மாட்டாங்க. அது தண்ணி இன்றைக்கி வரைக்கும் நமக்கு வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் வந்து இந்த உணர்வுபூர்வமான போராட்டத்தை இரு மாநிலத்திலையும் திறந்து விட்டு இப்போ இந்த டைம் தமிழ்நாட்டில் ஒரு பெருசாக போராட்டம் பண்ணல. ஏன்னா மழை நல்லா பெஞ்சிட்டு இருக்குது, தண்ணி வந்துட்டு இருக்குது. ஒரு சில ஏரியாவில் அப்படி தான் இருக்கும், பயிர் கருகும், சில இடத்துல பயிர் தண்ணியில் போயிடும். ஸோ இந்த நிலை இருக்குது. ஆனால் கர்நாடகா அது காவிரி விவகாரத்தினால காவிரி த தண்ணி அதிக அளவில் திறந்து விடாதனால இந்த முறை தமிழ்நாட்டுக்கு பெரிய பாதிப்பு வரும்னு நம்ம சொல்ல முடியாது. அது இது எல்லாமே ஒரு அரசியல் தான், அரசியல் உள்குத்து தான். இதை செய்து வருவது பாஜக. அதை நாம் நன்றாக நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே வாய்கிலேயே கத்தி கொண்டிருக்கும், யாத்திரை சென்று கொண்டிருக்கும் நம்ம அண்ணாமலை கர்நாடகாவுக்கு யாத்திரை போக வேண்டியதானே, அப்படியே கிளம்பி காவிரியில் தண்ணியை திறந்து விடுன்னு சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு வார்த்தை காவிரியை பற்றியோ கர்நாடகா பற்றியோ பேச சொல்லுங்கள். ஆனால் வந்து இங்கே வந்து வாயில் வடை சுட்டு நாங்கள் தமிழ்நாடு அதுன்னு சொல்லிக்கிறது, அங்கே போனால் கன்னடம்னு சொல்லிக்கிறது. அங்கே உள்ளவர்கள் தான் தூண்டுதலில் பேரில் தான் இது நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இந்த தேர்தலை ஒட்டி நடக்கிற ஒரு டுபாகூர் கலவரம். ஆனால் இதில் தமிழ தமிழர்கள் இப்போதைக்கு சம கர்நாடகா போகாமல் இருக்கிறது நல்லது. டூர் கீர் போகாமல் கொஞ்ச நாளைக்கு இந்த காவிரி பிரச்சனை தீர்ற வரைக்கும் போகாமல் இருக்க நல்லது. ஏன்னா அங்கே உள்ள காட்டு மிராண்டிகளுக்கு தெரியாதுல்ல, அவன் ஏதோ அரசியல் பண்ணுறான்னா அவனுக்கு என்னன்னே உண்மையும் தெரியாது பொய்யும் தெரியாது. உள்ள உள்குத்தில் என்ன நடந்துகிட்டு இருக்குது, திமுக காங்கிரஸுக்கும் என்ன உள்குத்து இருக்குது, எப்படி தண்ணி திறந்து விடுவாங்க வெளியே தெரியாமல் அப்படின்றதெல்லாம் அவர்களுக்கு தெரியாது. அதனால் நாம் வந்து பாதுகாப்பாக இருந்து கொள்ள வேண்டியது நல்லது. தமிழ்நாட்டிலேருந்து கொஞ்சம் காலத்துக்கு வந்து நம்ம கர்நாடகா போகாமல் இருக்கிறது நல்லது. இந்த காவிரி விவகாரம் முடிகிற வரைக்கும் ஒன்றும் பெரிய இதெல்லாம் வந்து நடந்துடாது. காவிரியில் தண்ணி வரபடி வந்துகிட்ருக்கோம். இந்த இந்த வருடம் மழை கம்மி. கடந்த சில மூன்று நான்கு ஐந்து ஆண்டுகளாக நல்ல மழை பெய்யுது. எக்ஸஸாக மழை பெய்ததுனால சாக்கடையில் தண்ணி திறந்து விட்ட மாதிரி திறந்து விட்டாங்க. ஏன்னா அவன் அடைச்சி வைக்க முடியாது, அவன் டேம் பிடிச்சி போயிடும். ஸோ திறந்து விட்டுட்டு இருந்தாங்க. இந்த முறை பாஜக பிரச்சனை பண்ணுறதுனால திறந்து விடலை. திறந்து விடுவதில் அளவில் சில மாற்றங்கள் இருக்குது. அதுவும் விரைவில் தீர்வுன்னு நம்ம எதிர்பார்ப்போம். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.